இலங்கை அதிபர் சேவை பரீட்சை மற்றும் ஏனைய போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் அன்பான போட்டியாளர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். கல்வி நிர்வாகத்தின் அத்திவாரங்கள், தாபன விதிக்கோவையின் அடிப்படை சட்டங்கள், அத்துடன் பாடசாலை நிதி மேலாண்மை குறித்த மிக முக்கிய 50 வினா விடைகளின் தொகுப்பை இங்கே நாம் வழங்கவுள்ளோம். இந்த வினாக்களை செவிமடுப்பதன் மூலம் நிர்வாக ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் உங்கள் அறிவை மேலும் பலப்படுத்திக் கொள்ளலாம். வாருங்கள், வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்தை தொடங்குவோம். கல்விச் சட்டங்கள் மற்றும் கொள்கைகள். 1. இலங்கையில் இலவச கல்விச் சட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? 1945ஆம் ஆண்டு. அமுலுக்கு வந்தது 1947. 2. இலங்கையின் தேசிய கல்வி ஆணைக்குழு நெக் எத்தனையாவது சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்டது? 1991ஆம் ஆண்டின் 19ஆம் இலக்கச் சட்டம். 3. கல்வி பொதுத் தராதர சாதாரண தர பரீட்சை முதன் முதலில் எப்போது நடைபெற்றது? 1952ஆம் ஆண்டு. 4. இலங்கையில் 13 வருட உறுதிப்படுத்தப்பட்ட கல்வித் திட்டம் எந்த ஆண்டில் இருந்து முழுமையாக அமுல்படுத்தப்பட்டது? 2017ஆம் ஆண்டு. 5. தேசிய கல்வி ஆணைக்குழுவின் தற்போதைய தலைவர் யார்? பேராசிரியர் ஏ. சரத் ஆனந்தா. 6. யுனெஸ்கோ என்பதன் விரிவாக்கம் என்ன? United Nations Educational, Scientific and Cultural Organization. 7. இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள தேசிய கல்வி முறையின் நோக்கம் என்ன? திறன்கள் மற்றும் விழுமியங்களைக் கொண்ட உற்பத்தி திறன் மிக்க பிரஜையை உருவாக்குதல். 8. பாடசாலை கல்வியில் திறன் சார் கல்வி, காம்பெட்டன்சி பேஸ்ட் எஜுகேஷன் எப்போது அறிமுகமானது? 2007ஆம் ஆண்டு. 9. இலங்கையில் கட்டாய கல்வி வயது 5 முதல் 14 வரையிலிருந்து மே 9 முதல் ஆகஸ்ட் 16 வரை உயர்த்தப்பட்ட ஆண்டு? 2016 அரசாணை மூலம். 10. தேசிய பாடசாலைகளில் அதிபர்களை நியமிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? மத்திய கல்வி அமைச்சு. 11. பாடசாலை நிர்வாகம் மற்றும் நிதி. பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் SDC தலைவர் யார்? பாடசாலை அதிபர். 12. ஒரு பாடசாலையின் கணக்காய்வு அதிகாரியாக அக்கவுண்டிங் ஆபீசர் செயற்படுபவர் யார்? வலய கல்வி பணிப்பாளர். பாடசாலை மட்டத்தில் அதிபர் பொறுப்புடையவர். 13. பாடசாலை நிதி கையேட்டின்படி ஃபைனான்சியல் ரெகுலேஷன் சிறு காசு செலவு பெட்டி கேஷ் மீதி எவ்வளவு வைத்திருக்கலாம்? பாடசாலையின் தரத்தை பொறுத்து நிர்ணயிக்கப்பட்ட தொகை. 14. பாடசாலை ஒன்றின் வரவு செலவு திட்டத்தை பட்ஜெட் அங்கீகரிக்கும் அமைப்பு எது? பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்றுக் குழு. 15. இன்வென்டரி தளபாட பதிவேடு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒருமுறை சரிபார்க்கப்பட வேண்டும்?
ஆண்டுக்கு ஒரு முறை கையிருப்பு கணிப்பீடு, சர்வே ஆஃப் ஸ்டோர்ஸ். 16. பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் கணக்காய்வு ஆண்டு எப்போது முடிவடையும்? டிசம்பர் 31. 17. நன்கொடை அல்லது அன்பளிப்பு மூலம் கிடைக்கும் பொருட்களை எந்த பதிவேட்டில் பதிய வேண்டும்? தளபாட பதிவேடு, இன்வென்டரி ரெஜிஸ்டர். 18. பாடசாலை கட்டமைப்பு மற்றும் தர நிர்ணயத்தை மேற்கொள்ளும் பிரிவு எது? தர உறுதிப்படுத்தல் பிரிவு, குவாலிட்டி அஷூரன்ஸ் டிவிஷன். 19. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி பாடசாலையின் தகவல் அதிகாரி யார்? அதிபர். 20. பாடசாலை ஒன்றில் தலைமைத்துவத்திற்கான அடிப்படை நிர்வாக கோவையை குறிக்கும் ஆங்கிலச் சொல் என்ன? LMS, leadership and management system அல்லது SPM, school performance management. 21. தாபன விதிக்கோவை, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோட். தாபன விதிக்கோவையின் இரண்டாவது தொகுதி எதனைப் பற்றி கூறுகிறது? ஒழுக்காற்று நடைமுறைகள் மற்றும் விசாரணைகள். 22. அரசு ஊழியர் ஒருவர் வெளிநாட்டு கடமைக்குச் செல்ல எத்தனை நாட்களுக்கு முன் அனுமதி பெற வேண்டும்? தாபன விதிக்கோவையின்படி குறிப்பிட்ட நாட்கள். சுற்றறிக்கைகள் மூலம் இது புதுப்பிக்கப்படலாம். 23. அரசு ஊழியர் ஒருவர் ஆண்டுக்கு எத்தனை நாட்கள் வருடாந்த விடுமுறையை, ஆனுவல் லீவ், அடுத்த வருடத்திற்கு கொண்டு செல்ல முடியும்? அதிபர் மற்றும் ஆசிரியர் சேவை உட்பட பெரும்பான்மை சேவைகளுக்கு 30 நாட்கள். 24. அதிபர் அல்லது ஆசிரியர் ஒருவர் ஓய்வூதியம் பெறும்போது தனது விடுமுறையை காசாக்க, கம்யூட்டேஷன் ஆஃப் லீவ், என்ன தகைமை தேவை? 10 வருடத்திற்கு குறையாத திருப்தியான சேவை. 25. ஆசிரியர் ஒருவர் தகுதிகாண் காலத்தின், புரொபேஷன் கீழ் எத்தனை ஆண்டுகள் பணியாற்ற வேண்டும்? 3 ஆண்டுகள். 26. அரசு ஊழியர் ஒருவர் ஓய்வு பெற வேண்டிய கட்டாய வயது என்ன? 60 வயது. 27. கடமைக்கு இடைவிலகல், வேகேஷன் ஆஃப் போஸ்ட் என்றால் என்ன? அறிவிக்காமல் 14 நாட்களுக்கு மேல் சமூகமளிக்காதிருத்தல். 28. ஒழுக்காற்று நடவடிக்கையின் போது வழங்கப்படும் குற்றப்பத்திரம் என்றால் என்ன? ஊழியர் செய்த தவறுகளை முறைப்படி அறிவிக்கும் ஆவணம். 29. மகப்பேற்று விடுமுறை, மேட்டர்னிட்டி லீவ், முழுச் சம்பளத்துடன் எத்தனை நாட்கள் வழங்கப்படுகிறது? 84 வேலை நாட்கள். 30. மறுசீரமைக்கப்பட்ட சம்பளச் சுற்றறிக்கை 03/2016 எதனைப் பற்றியது? அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு மற்றும் தரங்கள். 31. ஒரு ஆசிரியரின் வினைத்திறன் தடை தாண்டல், எஃபிஷியன்சி பார், எப்போது பூர்த்தி செய்யப்பட வேண்டும்? நியமனம் பெற்று 3 அல்லது 5 ஆண்டுகளுக்குள். 32. கல்வி நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள். தேசிய கல்வி நிறுவகத்தின் NIE முக்கிய பணி என்ன? கலைத்திட்டம், கரிக்கூலம் தயாரித்தல் மற்றும் ஆசிரிய பயிற்சி. 33. பரீட்சை திணைக்களம், டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ், எங்கு அமைந்துள்ளது?
பெலவத்த, பத்தரமுல்ல. 34. ஆசிரியர் கல்வித் திணைக்களம், டீச்சர் எஜுகேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் எதன் கீழ் இயங்குகிறது? கல்வி அமைச்சு. 35. இலங்கையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு UGC ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு? 1978. 36. நெமிஸ் என்பதன் விரிவாக்கம் என்ன? National Education Management Information System. 37. ஒரு கல்வி வலயத்தின் நிர்வாகத் தலைவர் யார்? வலய கல்வி பணிப்பாளர், JNDE. 38. தேசிய கல்வி ஆணைக்குழுவின் பிரதான இலக்கு என்ன? கல்வி பற்றிய கொள்கைகள் மற்றும் சீர்திருத்தங்கள் குறித்து நாடாளுமன்றத்திற்கு ஆலோசனை வழங்குதல். 39. பாடசாலை ஒன்றின் வரவு செலவு பதிவேட்டை எத்தனை ஆண்டுகள் பேண வேண்டும்? நிலுவை நிதிக் கணக்காய்வு செய்யப்படும் வரை அல்லது 7 ஆண்டுகள். 40. கல்வி அமைச்சின் தலைமையகம் எது? இசுருபாய, பத்தரமுல்ல. 41. இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கை சுமார் எவ்வளவு? 396, மாற்றம் ஏற்படலாம். 42. ISU, internal supervision unit என்பது எதனை நோக்கமாக கொண்டது? பாடசாலை மட்ட உள்வாரிக் மேற்பார்வை. 43. இதர கல்வித் தகவல்கள். சுற்றறிக்கை, சர்க்குலர் என்பது என்ன? கொள்கை முடிவுகளை அமுல்படுத்த வழங்கப்படும் எழுத்துமூல அறிவுறுத்தல். 44. பாடசாலை மட்ட பாடநூல் விநியோகத்திற்கு பொறுப்பான நிறுவனம் எது? கல்வி வெளியீட்டு திணைக்களம். 45. மாணவர் வரவு பதிவேட்டை, அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எத்தனை ஆண்டுகள் பேண வேண்டும்? 6 ஆண்டுகள். 46. அதிபருக்கான திறன் விருத்தி பயிற்சிகளை வழங்கும் முக்கிய நிறுவனம் எது? கல்வியியல் தலைமைத்துவ அபிவிருத்தி நிலையம், NCOE. 47. CUWW Kannangara அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை முறைமை எது? மத்திய மகா வித்தியாலயங்கள், சென்ட்ரல் காலேஜஸ். 48. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, NCPA எப்போது நிறுவப்பட்டது? 1998ஆம் ஆண்டு. 49. கல்வி உரிமையியல், எஜுகேஷன் ஆர்டினன்ஸ் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 1939ஆம் ஆண்டு. 50. வவுச்சர், செலவுச் சீட்டு என்பது என்ன? ஒரு கொடுப்பனவை உறுதிப்படுத்தும் ஆவணம். அன்பானவர்களே, கல்வி மற்றும் நிர்வாகம் தொடர்பான முக்கியமான 50 பொது அறிவு வினா விடைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளீர்கள். தாபன விதிக்கோவை, நிதி ஒழுங்கு விதிகள் மற்றும் கல்வி நிர்வாகம் தொடர்பான உங்கள் தேடலைத் தொடருங்கள். இந்த தகவல்கள் உங்கள் பரீட்சை வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களின் தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நீங்கள் இன்னும் செய்யவில்லை என்றால், இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் பெற எமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வெற்றியடைய வாழ்த்துகள். நன்றி.